வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை. நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்பவர்களுக்கு மட்டுப்பாடு. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவுக்கு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பு. வயல்வெளிக்குள் நிர்வாண நிலையில் சடலம் மீட்பு. உலகை சுற்றி வரும் வரலாற்று முயற்சியில் ஆஸ்திரேலியா இளம் விமானி, கொழும்பில் பலத்த வரவேற்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலை முப்பத்தி ஐயாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்து நூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் புறப்பாடு முனையத்துக்குள் பயணிகளுடன் வருபவர்கள் பிரவேசிப்பதனை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு வரையான காலப்பகுதியினுள் பயணிகளுடன் வருபவர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்துக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வேலை பழுமிக்க நேரங்களில் பயணிகளுக்கு தாமதமின்றி சேவையை வழங்குவதற்கும் சன நெரிசலை முகாமை செய்வதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விமான பயணிகள் மற்றும் விமான நிலையத்தை பயன்படுத்துபவர்களின் வசதி கருதி இந்த நடவடிக்கைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என விமான சேவை நிறுவனம் கூறியுள்ளது. நாடளாவிய ரீதியில் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தகுதியானவர்களை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதுவரை அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத தகுதியான குடும்பங்களை இனம் காணும் செயற்பாட்டுக்கு அமைவாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று நுவரெலியா பிரதேச செயலகத்துக்கு வருகை தந்த ஏராளமான பொதுமக்கள் நுவரெலியா உழப்பு சலாவு பிரதான வீதியோரத்தில் அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவுக்கு நீண்ட வரிசையில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அஸ்வெசும பெற்றுக்கொள்ள இன்று காலை முதல் நோர்வுட் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பெருந்தோட்டம் மற்றும் கிராம மக்கள் பெருமளவில் கூடியதால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. வயல்வெளிக்குள் நிர்வாண நிலையில் சடலம் ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை கைலகுட முதியோர் இல்லத்துக்கு அருகிலுள்ள வயல்வெளியிலிருந்தே இன்று காலை சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். வயலின் உரிமையாளர் நான்கு நாட்களுக்கு பின்னர் வயலுக்கு சென்றுள்ளார். அங்கு நபர் ஒருவரின் சடலம் இருப்பதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கினார். தகவலை அடுத்து குறித்த பகுதிக்கு விரைந்த பதுளை போலீஸ் அதிகாரிகள் சடலத்தை மீட்டனர். உயிரிழந்தவர் சுமார் அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்கப்பட்ட சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகை சுற்றி வந்த இளைய துணை விமானியாக மாறுவதற்கான வரலாற்று முயற்சியில் இறங்கியுள்ள பதினைந்து வயதான பிரிஸ்பேனைச் சேர்ந்த பைரன் வாலர் கொழும்பில் பாதுகாப்பாக தரையிறங்கினார். கொழும்பு ரத்மலானை விமான நிலையத்தை வந்தடைந்த அவரை விமான நிலைய அதிகாரிகள் ஊக்கத்துடன் வரவேற்றனர். இந்திய பெருங்கடலில் பதினோரு மணி நேர விமான பயணத்துக்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை பைரன் வாலர் விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரியவருகிறது. பைரன் நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் ஏழு கண்டங்களிலும் முப்பது நாடுகளை சுற்றி வர சுமார் இரண்டு மாதங்கள் எடுக்கும் எனவும் ஒரு பயணத்தை மேற்கொள்வதாக தெரியவருகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.